குரானில நம்ம ரெண்டு விஷயங்களுடன் வளர்கிறோம். முதலில், நீங்கள் உங்கள் வாழ்க்கையை கடவுளுக்காக அர்ப்பணிக்க வேண்டும். இரண்டாவது, நீங்கள் யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் தோற்கடிக்க வேண்டும். நான் குரானை மனப்பாடம் செய்தேன். நான் சுன்னா புத்தகங்களையும் மனப்பாடம் செய்தேன். ஒரு முஸ்லிமாக நான் தினமும் செய்ய வேண்டிய அனைத்து கடமைகளையும் நான் செய்தேன். என் தினசரி வாழ்க்கை எப்போதும் இந்த நிலத்தை மையமாக கொண்டிருந்தது. ஆனால் எனக்கு திருப்தி இல்லை என்ற பிரச்சனை இருந்தது. எப்போதும் ஏதோ ஒன்று குறைவாக இருந்தது தெரியுமா? ஏதோ இல்லாமல் இருந்தது. இங்கேதான் எனக்கு முதல் பிரச்சனை ஏற்பட்டது. ஏனெனில் நான் முஸ்லிம் ஆதரவாளர்களிடம் படிக்கச் சென்ற போது அவர்கள் சொல்வதிலிருந்து எண்பது பர்சன்ட் கிறிஸ்தவர்களை பற்றித்தான் இருந்தது. பாருங்கள் அவர்கள் எப்படி உடை அணிகிறார்கள், பாருங்கள் அவர்கள் ஹிஜாப் இல்லாமல் இருக்கிறார்கள், பாருங்கள் அவர்கள் என்ன சொல்றார்கள். மற்றும் இந்த இருபது பர்சன்ட் கல்வி ரீதியாக நியாயமானதாக இல்லை. ஏனெனில் நீங்கள் குரானில் ஒரு வசனத்தை விளக்க விரும்பினால் அதற்கு நிறைய செய்ய வேண்டியிருக்கும். நீங்கள் ஆஸ்பாப் அல் நுசூல், அதாவது காரணங்களை படிக்க வேண்டும். நீங்கள் விளக்கவியலாளர்களை படிக்க வேண்டும். மேலும் எப்படி விளக்க வேண்டும் என்பதற்கான அடிப்படை அறிவையும் படிக்க வேண்டும். ஆனால் அவர் பைபிளை விளக்கும் பொழுது அவர் வெறும் பாருங்கள் இயேசு இங்கே இதையும் அதையும் சொல்கிறார் என்று மட்டும் சொன்னார். அது மிகவும் வெளிப்படையாக உண்மையாக இருந்தது. நான் என்னிடமான் சொன்னேன், சரியா, இப்பொழுது எனக்கு நான் கிறிஸ்தவ மாத்திரை என்று அழைக்கும் ஒன்றை வேண்டும். எனக்கு விசுவாசத்தின் சுருக்கம் வேண்டும். ஒரு நாள் நான் என் கணினியில் உட்கார்ந்திருந்த போது ஒரு டயலப் விளம்பரம் வந்தது. அதில் நீங்கள் அல்லாஹ்வை நேசிக்கிறீர்களா என்று எழுதப்பட்டிருந்தது. நான் அதை கிளிக் செய்தேன். அது ஒரு முஸ்லிம் இணையதளம் என்று நினைத்தேன். ஆனால் அது ஒரு கிறிஸ்தவ இணையதளம் என்று எனக்கு தெரிந்தது. இது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏனெனில் என் வாழ்க்கையில் முதன்முறையாக நான் பார்த்து, ஒருவேளை நாம் தான் தவறாக இருக்கலாம், ஆனால் கடவுள் இருப்பதாக யார் சொன்னார்கள் என்று நினைத்தேன். நான் எந்த விஷயத்துக்கும் எனக்கு சான்று இல்லை என்று பார்க்கத் தொடங்கினேன். கடவுளுக்கே தேவையான சான்றுகள் இல்லை. இதுதான் என்னை நாத்திகத்துக்கு அழைத்துச் சென்றது. பிறகு நான் நாத்திகராக இருந்தபோது மிகவும் சோர்வாக இருந்தேன். ஏனெனில் நாத்திகம் ஒரு மாற்று வழி அல்ல என்று உணரத் தொடங்கினேன். மேலும் என் உள்ளத்தில் ஒரு கடவுள் இருக்கிறார் என்று உணர்ந்தேன். ஒரு நாள் நான் ரொம்பவும் வெறுப்பாகிவிட்டேன். நான் வானத்தை பார்த்து, நீங்கள் பா என்னிடம் மிகவும் பெரியவர், நான் உங்களை கண்டுபிடிக்க முடியவில்லை, தயவு செய்து ஏதாவது செய்யுங்கள், நான் உங்களுக்காக மிகவும் சிறியவன், ஏதாவது செய்து என்னை தேடுங்கள், நீங்கள் அங்கே இருந்தால் இது உங்களுக்கு கடினம் அல்ல என்று சொன்னேன். அந்த இரவில் நான் தூங்கினேன். என் கனவில் நான் ஒரு நீண்ட சாலையில் ஓடிக்கொண்டிருந்தேன். நிறைய முள்ளுள்ள மரக்கிளைகள் என்னை துரத்தி என்னை கொல்ல விரும்பின. அந்த சாலையின் முடிவில் எனக்கு தெரியாத ஒரு மனிதர் இருந்தார். நான் கூச்சலிட்டேன், தயவு செய்து எனக்கு உதவுங்கள், ஏதாவது செய்யுங்கள். அவர் தனது கையை நீட்டி என் தோளில் வைத்தார். என்னை தன்னிடம் கொண்டு வந்தார். அவர் என்னை பார்த்தவுடனே அவர் இயேசு கிறிஸ்துவாக இருப்பதை நான் உணர்ந்தேன். அவர் என் கண்களில் ஆழமாக பார்த்து, இனி நீ என்னை பின்தொடர வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று சொன்னார். நான் விழித்துக் கொண்டேன். நீங்கள் மீண்டும் ஒரு முறை அதே விவரங்களுடன் என்னிடம் வர முடிந்தால் நான் உங்களை சவால் செய்கிறேன் என்று சொன்னேன். அவர் ஒருபோதும் வரமாட்டார் என்று நினைத்தேன். ஆனால் அவர் வந்தார். இந்த முறையில் அவர் என் கண்களில் ஆழமாக பார்த்து, நான் உனக்கு சொல்லவில்லையா, உன் நேரம் வந்துவிட்டது என்று சொல்லவில்லையா என்று சொன்னார். நான் விழித்துக் கொண்டேன். இது உண்மை என்று நம்ப முடியவில்லை.
கடவுள் இவ்வளவு அன்பானவர் என்று நம்ப முடியவில்லை. நான் அவரை சவால் செய்தாலும் அவர் அதை பற்றி கவலைப்படவில்லை. அவர் தன்னை தாக்கப்படுகிறார் என்று உணரவில்லை. இந்த இயேசு கிறிஸ்து நாம் நினைப்பது போல இல்லையே. மூன்று ஆண்டுகள் கழித்து நான் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி என்ற பெயரில் தண்ணீர் திலகத்தில் ஈடுபட்டேன்.